ரிஷப ராசிக்கு ராகு கேது பயிற்சி இதுவரைக்கும் 11, அதாவது லாபஸ்தானத்திலிருந்து லாபங்களை கொடுத்த ராகு பகவான் இப்போ 10ஆம் இடம் பின்னோக்கி நகர்ந்து 10ஆம் இடமாகிய கும்பத்திற்கு போயிருக்க. கும்பத்தில் பொதுவாக எந்த கிரகம் இருந்தாலும் அது நன்மையை செய்யும். அது தவிர 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறது மிகப்பெரிய யோகம். அதாவது நிறைய திடீர் அதிர்ஷ்டம், திடீர் விபரீத ராஜயோகத்தெல்லாம் ஏற்படுத்தும். பொதுவாக 3, 6, 10, 11 ராகு கேதுகள் இருக்கிறது பிறப்பு ஜாதகத்தில் இருந்தால் அது யோகமான ஜாதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு கோச்சாரத்தில் 10ல் வர்றது 11ல் இருந்ததும் லாபம்தான், இப்போ 10ல் இருக்கிறது அதை விட லாபம். ஆனால் கேது சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்துல இருக்கிறது தான் சில சில தடங்கல்களை ஏற்படுத்தும். அதாவது எந்த காரியம் எடுக்கிறனாலும் பெரிய முயற்சி பண்ணி தான் எடுக்கிற மாதிரி வருமே தவிர, ஆனால் குருவனுடைய பார்வை இதனால் உங்களுக்கு எல்லாமே நன்மையாக தான் கிடைக்க போகுது. அதுவும் இல்லாமல் கும்பராசியை கும்பத்தில் இருக்கிற ராகுவை குரு பார்க்க போகிறதுனால கோதண்ட ராகுவாக மாறி உங்களுக்கு பெரிய பெரிய வெற்றிகளையும் சந்தோஷங்களையும் எது எது கிடைக்குமோ அது கிடைக்க செய்யும்.